அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். ஓம் நமச்சிவாய. இந்த காணொளியில பிரதோஷ காலங்களில் சிவபெருமானை வழிபட வேண்டும் அப்படின்றதையும், pradhosam அல்லாத காலங்களில் சிவபெருமானை எப்படி வழிபட வேண்டும் என்பதையும் பற்றி விரிவாக பார்க்கலாம். இந்த முறைகளில் நாம் வழிபட்டால் சிவபெருமானின் மேலான அருளால் கோடி நன்மைகள் நமக்கு கிடைக்கும். முதலில் பிரதோஷ காலங்களில் வழிபடும் முறை பற்றி பார்க்கலாம். மாதந்தோறும் 2 முறை pradhosam வருகிறது. sivan கோயில்களில் சிவபெருமானுக்கு எதிராக நந்தி பகவானின் பெரிய திருவுருவம் கம்பீரமாக உள்ளது. பிரதோஷ காலங்களில் வழிபடும் பக்தர்கள் நந்தியை வழிபட்டு விரதமிருந்து மாலை பூஜை முடித்து பின்பு உணவு அருந்துகிறார்கள். தியோத திதியில் மாலை 4:30 மணி முதல் இரவு 7 மணி வரை உள்ள காலம் பிரதோஷ காலம் என்று கூறப்படுகிறது. சிவபெருமான் நஞ்சுண்டு உலகத்தை காத்த அந்த காலத்தையே பிரதோஷ காலம் என்று கூறுகிறோம். இந்த காலத்தில் நந்தி பகவானையும் சிவபெருமானையும் தரிசனம் செய்தால் அனைத்து பாவங்களும் விலகும் என்றும் மகப்பேறு உண்டாகும் என்றும் நம்பப்படுகிறது. பிரதோஷ காலத்தில் சிவனை வணங்கும் முறை பற்றி கடம்பவன புராணம் தெரிவிப்பது என்னவென்றால், முதலில் நந்தியை தரிசனம் செய்துவிட்டு அங்கு நின்று இடப்புறமாக சென்று சண்டிகேஸ்வரரை தரிசனம் செய்துவிட்டு சென்ற வழியே திரும்பி வர வேண்டும். வந்து மீண்டும் நந்தியை வணங்கி அங்கிருந்து வலப்புறமாக சென்று கோமுகி எனப்படும் சிவபெருமானின் அபிஷேக நீர் வரும் துவார வழியை தரிசனம் செய்ய வேண்டும். பின்பு அங்கிருந்து வந்த வழியே திரும்பி இடப்புறமாக வர வேண்டும்.
மீண்டும் நந்தியை தரிசனம் செய்து அங்கிருந்து இடப்புறமாக சென்று சண்டிகேஸ்வரரை தரிசனம் செய்து மீண்டும் அங்கிருந்து வந்த வழியே திரும்பி வந்து நந்தியை தரிசனம் செய்ய வேண்டும். பின்பு வலப்புறமாக சென்று மீண்டும் கோமுகியை தரிசனம் செய்து அங்கிருந்து திரும்பி மீண்டும் இடப்புறமாக வந்து நந்தியை தரிசனம் செய்துவிட்டு மீண்டும் சண்டிகேஸ்வரரை தரிசனம் செய்து திரும்பி மீண்டும் நந்தியிடம் வர வேண்டும். நந்தியினை தரிசனம் செய்துவிட்ட பின்னரே சிவபெருமானை தரிசனம் செய்ய வேண்டும். இப்படி பரிதட்சணம் செய்து வழிபாடு செய்வதை சோமசூத்திர பிரதட்சணம் என்று கூறப்படுகிறது. சோமசூத்திர பிரதட்சணம் செய்த பின்னர் தன்னை தானே சுற்றி கொண்டு ஆத்ம பிரதட்சணம் செய்ய வேண்டும். இதனால் செய்த பாவங்கள் விலகி நற்பலன்கள் கோடி கிடைக்கும். இவ்வாறு சாஸ்திரம் கூறுகிறது. இதை பற்றின முழு விளக்கம் இருக்குமாறு மேலே இருக்கக்கூடிய படத்தில் பார்த்தோன்னா எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி எப்படி கும்பிடணும் அப்படின்றது விளக்கமாக இருக்குது. ஒரு தடவை அது நல்லா கவனித்து விட்டு பிரதோஷ வழிபாடுகளை செய்தால் சிவனின் அருள் நமக்கு பூரணமாக கிடைக்கப்பெறும். அடுத்தது, pradhosham அல்லாத காலங்களில் சிவபெருமானை எப்படி வழிபட வேண்டும் அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். முதலும் முடிவும் இல்லாத சிவபெருமானார் புறத்தே திருக்கோயில்களில் இருக்கும் சிவலிங்கம் முதலிய திருமேனிகளிலும் தமது மெய்யடியாருடைய திருவேடத்தை ஆதாரமாக கொண்டும் சிவ வழிபாடு செய்பவர் சிவ வழிபாட்டை ஏற்றுக்கொண்டும் அருள்வார். நித்தமும் சிவாலயம் சென்று வழிபடுவதை வழக்கமாக கொள்ளுதல் வாழ்வில் பேரின்பத்தை தரும். அத்தகைய சிவாலயத்தை தரிசனம் செய்யும் முறைகள் பற்றி இப்பொழுது விளக்கமாக பார்க்கலாம்.
திருக்கோவில் திருக்குள தீர்த்தத்தில் நீராடி உலர்ந்த சுத்தமான ஆடையை அணிந்து விபூதி பூசிக்கொள்ள வேண்டும். சுவாமி அபிஷேக தீர்த்தங்கள் கோவில் குளத்தை அடைந்து அதில் உடலுக்கு நன்மை தரும் நுண்ணுயிர்கள் வளர்ந்து நம் உடலுக்கு நல்ல ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் தரும் என்பதால் திருக்கோவில் திருக்குளத்தில் நீராடுதல் வேண்டும். ஒரு பாத்திரத்திலே தேங்காய், பழம், பாக்கு, வெற்றிலை, மலர்கள் வைத்து இடுப்புக்கு மேலே உயர்த்தி ஏந்தி செல்ல வேண்டும். பொருள்கள் இல்லாதவர் சிவாலயத்தை சுத்தம் செய்து வணங்கலாம். கோபுரத்தை இரு கைகளாலும் சிரசில் வைத்து வணங்கி பலிபீடத்தை அடைய வேண்டும். பலிபீடத்தில் அனைத்து கெட்ட எண்ணங்களையும் பலியிட்டு மனதை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். ஆடவர் அஷ்டாங்க வணக்கமும் பெண்கள் பஞ்சாங்க வணக்கமும் செய்ய வேண்டும். அஷ்டாங்க வணக்கம் என்பது தலை, இரண்டு கைகள், இரண்டு செவிகள், மோவாய், புயங்கள் இரண்டும் ஆகிய 8 உறுப்புகளும் நிலத்தில் படும்படியாக வணங்குதல் வேண்டும். பஞ்சாங்க வணக்கம் என்பது தலை, இரண்டு கைகள், இரண்டு முழங்கால்கள் எனும் 5 உறுப்புகளும் நிலத்தில் படும்படியாக வணங்குதல் வேண்டும். திரையாங்க வணக்கம் என்பது சிரசில், அதாவது தலையில் இரண்டு கைகளையும் குவித்து வணங்குதல் வேண்டும். அவ்வாறு வணங்குதல் என்பது 3, 5, 7, 9, 12 தரமாயினும் செய்ய வேண்டும். ஒரு முறையோ இருமுறையோ வணங்குதல் என்பது குற்றமாகும். நமஸ்காரம் செய்யும்போது மேற்கேயாயினும் அல்லது தெற்கேயாயினும் கால் நீட்டுதல் வேண்டும். நமஸ்காரம் செய்துவிட்டு சிவபெருமானை மனதில் வைத்து பஞ்சாட்சர ஜபம் செய்து கொண்டே இரண்டு கைகளையும் நமது இருதயத்திற்கு அருகில் வைத்துக்கொண்டு பூமியை பார்த்து கால்களை அடிமேல் அடி வைத்து வலம் வர வேண்டும்.
அப்படி வலம் வருதல் என்பது 3, 5, 7, 9, 15 அல்லது 21 முறை வலம் வரலாம். வலம் வரும்போது பலிபீடத்தையும் அந்த இடத்தையும் சேர்த்தே வலம் வர வேண்டும். வலம் வந்த பின்பு துவாரபாலகரையும் திருநந்தி தேவரையும் வணங்கி, பகவானே, உம்முடைய திருவடிகளை அடைந்து அடியேன் உள்ளே புகுந்து சிவபெருமானை தரிசித்து பயன்பெறும் பொருட்டு அனுமதி செய்து அருளுமாறு வணங்கி பின்பு உள்ளே செல்ல வேண்டும். விநாயகர் சந்நிதியை அடைந்து கைகூப்பி தியானித்து முட்டியை பிடித்து இரண்டு கைகளாலும் நெற்றியிலே மும்முறை கொட்டி வலது காதை இடது கையாலும் இடது காதை வலது கையாலும் பிடித்து மும்முறை அமர்ந்து எந்திரித்து தோத்திரம் செய்ய வேண்டும். இரண்டு கைகளையும் சிரசிலே குவித்து சிவபெருமானின் சன்னதியை அடைந்து அவரை தரிசித்து மனதிலே தியானித்து மனம் கசிந்துருக ரோமம் சிலிர்க்க ஆனந்த அருவி சொரிய தோத்திரங்கள் சொல்ல வேண்டும். உத்த தோத்திரமாகிய தோத்திரங்கள் என்னவென்றால் தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, பெரிய புராணம் ஆகிய ஐந்தும் ஆகும். பூசகர் கொண்டு வில்வத்தினாலே அர்ச்சனை செய்து சுத்தி செய்யப்பட்ட பழம் முதலியவற்றை நெய்வேத்தியமாக படைத்து கற்பூர தீபம் காட்டி பணிமாற்றப் பண்ணி பூசகருக்கு இயன்ற தட்சணை கொடுக்க வேண்டும். பின்பு சபாபதி, தட்சணாமூர்த்தி, சந்திரசேகரர், சுப்பிரமணியர் ஆகியோரையும் சமயக்குரவர் நால்வரையும் தரிசித்து வணங்கி துதிபாட வேண்டும். பார்வதி தேவியாருடைய சன்னதியை அடைந்து சிரசிலும் இதயத்திலும் மனதார எண்ணி அர்ச்சனை செய்து தோத்திரங்கள் சொல்ல வேண்டும். பின்பு விபூதி பிரசாதம் வாங்கி அதை தரித்து கொண்டு சண்டிகேஸ்வரர் சன்னதியை அடைந்து தோத்திரம் செய்து சிவ தரிசன பலனை தரும் பொருட்டு பிரார்த்திக்க வேண்டும். பின்னர் நந்திகேஸ்வரரை வந்தடைந்து வணங்கி துதித்து பலிபீடத்துக்கு வெளியே மும்முறை நமஸ்கரித்து சிவபெருமானை தியானித்து பஞ்சாட்சரத்தில் இயன்ற ஒரு செபித்து எழுந்து வீட்டுக்கு செல்ல வேண்டும். இதுதான் சிவபெருமானை வழிபடும் முறையாகும். அனைவரும் சிவபெருமானை மனதுருக வழிபாடு செய்து கோடான கோடி நன்மைகள் பெற்று இவ்வுலகில் இன்பமுற வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya.